HERBALIST LIFESTYLE மூலிகை ஆரா ஆராய்ச்சி நிலையம். இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் பல அபூர்வ திறமைகளை கொண்ட பல சித்த மருத்துவர்கள் பல வகையான மரங்களின் ஆராவை ஆராய்ச்சி செய்து சில மரங்களில் உள்ள அபூர்வ ஆராவின் பயன்களை கண்டறிந்துள்ளனர். அதாவது ஒரு சில மரங்களின் ஆரா மனிதர்களுக்கு உள்ள சர்க்கரை நோயை குணமடையச் செய்கிறது. ஒரு சில மரங்களின் ஆரா ஆஸ்துமா நோயை குணமடைய செய்கிறது. ஒரு சில மரங்களின் ஆரா உடல் பருமனை குறைக்கிறது. ஒரு சில மரங்களின் ஆரா குழந்தைகளின் அறிவுத்திறனை மேம்படுத்தி குழந்தைகள் நன்றாக படிக்க மிகப்பெரிய அளவில் பங்காற்றுகிறது. ஒரு சில மரங்களின் ஆரா மனிதர்களுக்கு ஏற்படும் அனைத்து வகையான நோய்களையும் குணமாக்குகின்றன. ஒரு சில மரங்களின் ஆரா மனிதர்களுக்கு நோய் வராமலே தடுத்து நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு ஏதுவான சூழ்நிலையை அமைத்து தருகிறது என்பதனை ஆராய்ச்சியின் மூலமாக நமது சித்த மருத்துவர்கள் சித்தர்களின் பாதையில் பல வகையான மரங்களின் ஆராவை பரிசோதனை செய்து ஆராய்ச்சியின் பயன்களை அடிப்படையாக கொண்டு தமது நிறுவனத்தில் உள்ள மரங்களின் ஆராவை தூண்டி அம்மரத்துக்கு அடியில் நோயாளிகளை அமர செய்தால் நோய் குணமாகுவதை நோயாளிகளாலும் நோயாளிகளின் மூலமாக தங்கள் தாங்களுக்கும் செய்முறையாய் செய்து காண்பிக்க HERBALIST LIFESTYLE மூலிகை ஆரா ஆராய்ச்சி நிலையம் சித்தமாய் உள்ளது. அதாவது தமிழ் மொழியையும் தமிழ் கலைகளையும் வளர்ப்போம் என்று சொல் அளவில் மட்டும் இல்லாமல் செயல் அளவில் செயல்படுத்த சித்தமாய் உள்ளது.